இரவு வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருப்பூரில் ஒரு பஸ் வந்து ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீடு, ஓவர் ஸ்பீடு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓவர் ஸ்பீடுன்றது வந்து பஸ்ஸுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே இது பொருந்தும். ஆனால் இது வந்து ரெண்டு பேர் மூணு பேராக சேர்ந்து போகக்கூடிய பைக்கை நான் சொல்லலை, இது வந்து பயணிகளுடைய உயிர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இல்லையா? இப்போ வந்து ஒரு ப்ரை ப்ரைவேட் பஸ்ஸில் நாம் போகிறோன்னா அந்த ப்ரைவேட் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா நெருக்கி, அதாவது பார்த்தீங்கன்னா இடமே இருக்காது, மூச்சு விட கூட சில டைமில் பார்த்தீங்கன்னா கேப் இருக்காது. அந்த அளவுக்கு கூட்டத்தை ஏற்றிட்டு போவாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, மனுஷ உயிர்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு விலை மதிப்பில்லாத ஒரு இது உயிராக போயிடுச்சா அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓவர் டேக் பண்ணி பண்ணி ஒரு லாரியை ஓவர் டேக் பண்ணி இந்த பஸ்ஸு போயிருக்கு, இந்த பஸ்ஸை ஓவர் டேக் பண்ணி இந்த லாரி போயிருக்கு. இப்படி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து ஓவர் டேக் பண்ணி போகலான்னு பார்க்கும்போது ஒரு டக்குன்னு பிரேக் போட்டோடனே ஒரு பக்கமாக வெயிட் அடித்தோன்னே அப்படியே சாஞ்சிருச்சான். இப்போ ரெண்டு பிள்ளைங்க வந்து ஸ்பாட் அவுட்டு, காலேஜ் ஸ்டூடெண்ட் தான் அவங்க வந்து ரெண்டு பிள்ளைங்க ஸ்டா ஸ்பாட் அவுட்டாக, ரெண்டு பேருக்கு கை இல்லையா, நிறைய பேருக்கு கால் கையிலலாம் நிறைய அடிபட்டிருக்கு. நான் என்ன கேட்குறேன்னா, எதுக்குங்க இவ்வளோ ஸ்பீடாக போகிறீங்க? உயிர் மனித உயிர்கள்லாம் உங்களுக்கு அவ்வளோ கேவலமாக போயிடுச்சான்னு தான் நான் கேட்குறேன். ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க? இப்போ எத்தனை விபத்து பார்க்க வேண்டியதாக இருக்குது, எத்தனை பேர் இப்படி அலட்சியமாக எவ்வளோ பேர் நம்ம பலி பலி கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி ரெண்டு நாளைக்கு பேசுவோம், மூணு நாளைக்கு பேசுவோம், அடுத்து வேற ஒரு சம்பவம் வந்தால் இது நம்ம அப்படியே விட்டுருவோம். இப்படியே கேர்லெஸ் கேர்லெஸ்ன்னு போய் மனுஷ உயிர்கள் பார்த்தீங்கன்னா நாயை விட ஒரு கேவலமாக போயிடுச்சுங்க. ஒரு மிருகங்களுக்கு கூட ஒரு ப்ளூ கிராஸ் இருக்குது, ஏன்னா மனுஷங்களுக்கு அந்த மனுஷ உயிர்களுக்கு அந்த அந்த ஒரு வேலையும் கூட கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் விளையாட விளையாடணும்னு நினச்சிங்கன்னா திருவிழாவில் விற்ப விற்க பார்த்தீங்களா, லாரி, பொம்மை லாரி, பொம்மை பஸ்ஸு, பொம்மை பைக்கு, இதெல்லாம் வாங்கி வச்சு ஒன்றுக்கு ஒன்று மோதி ஒன்றுக்கு ஒன்று ஸ்பீடு ஸ்பீடாக விட்டு விட்டு அப்படி வேணால் வச்சு விளையாடி செய்யுங்க. இந்த மாதிரி ரோட்டில் வந்து மனித உயிர்களோடு எதுக்குங்க விளையாடுறீங்க? ஏன் இவ்வளோ அலட்சியம்? மனுஷ உயிர்கள்லாம் அவ்வளோ கேவலமாக போயிடுச்சு அவங்களுக்குன்னு தான் நான் கேட்குறேன். அது மட்டும் இல்லை, இந்த தனியார் பஸ்ஸு அரசாங்க பஸ்ஸுன்னா நான் சொல்ல வரல. ஏன்னா ஓ ஏன் அந்த ஒரு ஒரு இடைவெளின்னு ஒன்று இருந்ததுன்னா ஏதாவது ஒன்று பிடிச்சி கூட மக்கள் வந்து ஏதாவது ஒன்று ஒரு இது கம்பி கிம்பி பிடிச்சி ஏதோ கொஞ்சத்துக்கு கொஞ்சம் உயிரை பொழைச்சிக்கிறதுக்காச்சும் ஒரு வாய்ப்பு இருக்கும், ஒரு மூச்சு விடுறதுக்காக வாய்ப்பு இருக்கும். அந்த பஸ்ஸில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தொங்கிக்கிட்டே பயணம் பண்ணியிருக்கிறாங்க, அவ்வளோ கூட்டமாக அந்த பஸ்ஸில். என்னங்க இது, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? எத்தனை குழந்தைங்க, எத்தனை வயசானவங்க, எத்தனை பேர் ப எத்தனை வாலிப பிள்ளைங்க, எத்தனை பொம்பளை பிள்ளைங்க கை கால் இல்லாமல் அதுங்க வாழ்க்கையே போச்சா? இப்போ அதெல்லாம் உங்களால் திருப்பி கொடுக்க முடியுமா? அந்த தாய் தகப்பனார் அவங்க உறவுகள்லாம் கதற கதற க அந்த கதறல் பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க. நான் அழுதே போட்டாங்க. ஏன் இந்த மாதிரி வந்து ஒரு அலட்சியமாக போறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். ஓவர் ஸ்பீட் பண்ணி ஓவர் டேக் பண்ணி பண்ணி போய் என்னத்தையா சாதிக்க போகிற? கொஞ்சம் கூட அறிவு இல்லை. சோறு தானே திங்கிறீங்க, வயிற்றுக்கு சோறு தானே திங்கிறீங்க.
அவ்வளோ ஸ்பீடாக போய் நீங்கள் போகிறது வந்து நீங்கள் போங்க, உங்களுக்கு குடும்பம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஏன்னா உள்ள உங்களை நம்பி ஏறின அந்த உயிருக்கு இப்போ இத்தனை உயிர் பலி கொடுத்துருக்கோமே, அதுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? நான் எல்லா டிரைவர்ஸும் சொல்லல, நான் வந்து நிறைய டிரைவர் வந்து நான் தெய்வமாக தான் நான் பார்க்குறேன். இந்த மாதிரி நிறைய பார்க்குறோம். நான் மட்டும் இல்லை, இது ஒவ்வொரு பயணிகளுடைய குமுறலுங்க. இது எத்தனையோ பேர் நான் பார்த்துருக்கோம். படியிலேயே இப்போ தொங்கிக்கிட்டே போயிருக்கிறாங்க, நான் பார்த்துருக்கேன். ஏன்னா உள்ள இடம் இல்லாததுனால. ஒரு சில ஒரு சில பையன் பிள்ளைங்களை திருத்த முடியாது. அது ஒரு தருதலை, ஒரு சில தருதலையும் இடம் இருந்தாலும் தொங்கிக்கிட்டே போகும். ஒரு சில நேரத்தில் இந்த தனியார் பஸ்ஸு பார்த்தோம்னா அப்படி தொங்கிக்கிட்டே தான் போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனு. பிள்ளைங்களுக்கு மா மாணவ பிள்ளைங்களுக்கு அங்கே உள்ள இடம் இல்லை, காலேஜ் பிள்ளைங்களுக்கு இடம் இல்லை, தொங்கிக்கிட்டே போகிற நிலைமையாக இருக்குது. இது யார் மேலே குத்தம் சொல்கிறது எனக்கு தெரியலைங்க. உங்களுக்கு புரிஞ்சவங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, அரசாங்க பஸ் எடுத்துக்கிட்டாலுமே இதுக்கு அது சளைச்சது இல்லைங்க. அதுலேயும் அப்படி தான். ஏன்னா மான உள்ள மா பிள்ளைங்க வந்து தொங்கிக்கிட்டே தான் போகுது. ஸ்கூல் போகிற பிள்ளைங்களாகட்டும், காலேஜ் போகிற பிள்ளைங்களாகட்டும், எல்லாமே தொங்கிக்கிட்டு போகிற சுச்சுவேஷனில் தான் இருக்குது. ஏன்னா காலேஜ் பிள்ளைங்களையும் அந்த பஸ்ஸில் ஏற்றுறது, மா மாணவ பிள்ளைங்களையும் அந்த பஸ்ஸில் ஏற்றுறது, பயணிகளையும் அந்த பஸ்ஸில் ஏற்றுறது. பொத்தாம் பொதுவாக ஏற்றிட்டு போய் குப்பை மாதிரி கொட்ட வேண்டியது. குப்பை மாதிரியே இருக்குது மனுஷ உயிர்கள் உங்களுக்கெல்லாம் பார்த்தா. இன்றைக்கி இத்தனை பேர் எவ்வளோ பேர் இப்போ இழுத்து பறிச்சுட்டு கிடக்குறாங்க, நாளைக்கு தான் தெரியும் எவ்வளோ பேர் செத்தாங்கன்னு. தயவு செய்து நான் சொல்கிறேன், மனித உயிர்களோட விளையாடாதீங்க. இந்த இன்னைக்கு வந்து உங்களால் நம்பி தானே ஏறுறோம். இப்போ ஒரு ஒரு டிரைவரையோ ஒரு கண்டக்டரையோ நம்ம ஏறுறோம்னா எதனால் ஏறுறோம்? எப்படியும் அவங்க நம்மளுக்கு ஒரு தெய்வமாக நம்மளை கொண்டு எப்படியும் வீட்டில் கொண்டு சேர்த்துருவாங்க நம்பி தானே ஏறுறோம். வசதி இருந்தால் வண்டியிலே போயிடுவாங்க, வசதி இருக்கிறவங்க வண்டியிலே போயிடுவாங்க. ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தால் வண்டியில் போயிடலாம். ஒரு குடும்பமாக போய் இறங்கணும்னா, ஒரு இடத்துல போய் இடம் இறங்கணும்னா பஸ்ஸை தானே பார்த்தா பா பார்க்க பார்க்குற மாதிரி இருக்குது, ஒரு ட்ரெயினை தானே பார்த்து ஏறுற மாதிரி இருக்குது. எவ்வளோ அவலங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி குமுறுறாங்க. உறவுகள் வந்து குமுறி எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியலங்க. வயிற்றுல என் வயிலையும் அடிச்சுட்டு அழுகுறாங்க. எனக்கு என்ன இதுக்கு வந்து சமாதானம் சொல்கிறேனே தெரியல. இன்னும் எத்தனை பேர் சாக போகிறாங்க, நிறைய பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்கிறதா சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நாளைக்கு தாங்க என்னன்னு தெரியும். தயவு செய்து மனுஷ உயிரோட விளையாடாதீங்க, பொறுமையாக போங்க. வேகமாக போய் என்னத்தங்க சாதிச்சோம்? இத்தனை உயிர் போ இத்தனை உயிர் போக போதோ தெரியல. கை போனவங்க கால் போனவங்களுக்கு வாழ்க்கையே போயிடுச்சு. இதுக்கெல்லாம் நீங்கள் என்னங்க பதில் சொல்ல போகிறீங்க? என்ன பதில் சொல்ல போறீங்க? மனசாட்சி வேணாம் கொஞ்சம் கூட, மனசாட்சியோடு செயல்படுங்க. மிருகத்துக்கு கூட கொஞ்சம் மனசாட்சி இருக்கும், ஈரம் இருக்கும். இப்படி ஓவர் டேக் பண்ணி ஓவர் டேக் பண்ணி போய் இத்தனை உயிர் இப்போ போயிடுச்சே, இப்போ என்ன பண்ண போறீங்க? இவ்வளோ பேர் இப்போ உயிர் பிடிச்சி கிடக்காங்க, அதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீங்க சொல்லுங்க. ஆ தயவு செய்து மனுஷன் உயிரோட விளையாடாதீங்க. நான் அவ்வளோதான் சொல்லுவேன். எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியலங்க, அவ்வளோ பதட்டமாக இருக்குது. அதை பார்த்ததுலேருந்து எனக்கு அவ்வளோ பதட்டமாக இருக்குது. கையும் உடனே எனக்கு காலும் உடனே இப்போ கூட நடுக்கமாக இருக்குதுங்க. அதை பார்த்தோன்னே ம என் இருதயத்தில் அப்படியே எனக்கு ஒரு மாதிரி படபடபடன்னு வருது. ஆ யோசிங்க, கொஞ்சமாவது யோசிங்க. மனுஷன் மனு மனுஷனாக பிறந்ததுக்கு எதுக்கு எதுக்கு நம்ம சிக்ஸ் சென்ஸ்னு ஒன்று வச்சு படைச்சிருக்காரு? கொஞ்சமாவது ஒரு ஈரத்தோடு நடந்துக்கணும் நெஞ்சில். இந்த மாதிரி போய் அப்பப்போ பார்க்குறோம் ஆக்சிடென்ட்டு, அப்பப்போ ஆக்சிடென்ட் பார்த்துட்டு தான் இருக்கிறோம், பார்க்காமலாம் இல்லை. ஏன் வண்டியில் போனால் ஹெல்மெட்டு போடல, பாதுகாப்பு இல்லைன்னு அப்படி சொல்லிடுறீங்க. இந்த மாதிரி போகிற உயிருக்கு என்ன ப என்ன சொல்ல போகிறீங்க சொல்லுங்கள்? என்ன சொல்ல போகிறீங்க? சொல்ல முடியல பதிலு அலட்சியம். Thanks for watch. நன்றி உறவுகளே.